Nelson Dilipkumar இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் Rajini சார் நடிப்புல வெளியான ஜெயிலர் படம் செம்ம ஹிட் அடிச்சது. இதனடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படத்துடைய இரண்டாம் பாகத்தை எடுத்துக்கொண்டிருக்காரு Nelson அவர்கள். மாங்கரை பகுதிகளில் சில காட்சிகள் படமாக்கப்பட்டு வருதாம். படப்பிடிப்புல கலந்து கொண்டிருக்காரு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள். இந்த நிலையில ஆனைக்கட்டில இருந்து மாங்கரைக்கு கார்ல சென்ற Rajinikanth அவர்கள் வழியில மாதேஸ்வரர் கோவிலை பார்த்ததுமே காரை நிறுத்த சொல்லி கீழே இறங்கி வந்து சாமி தரிசனம் பண்ணியிருக்காரு. சோ Rajini சாரை வரவேற்று டக்குன்னு பூஜை செஞ்சிருக்காரு நம்ம பூசாரி அவர்கள். Rajini சார் வந்ததை பார்த்ததுமே அங்கு கூட்டம் கூடிவிட்டது. சோ பூஜை செய்து Rajini சாருக்கு விபூதி வைத்து விட்டார் பூசாரி அவர்கள். தலைவர் வருவார் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இந்த நிலையில அவர் வந்ததுமே அங்கிருந்தவர்கள் Rajini சாருடன் சேர்த்து புகைப்படமுமே எடுத்துக்கொண்டாங்க. Rajinikanth சார் கோவிலுக்கு சென்றதுல எந்த ஒரு ஆச்சரியமுமே கிடையாது. அவருக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாகவே இருக்கு. ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு உள்ளவர் Rajinikanth அப்படின்றது ஊர் உலகத்திற்கே தெரிந்த விஷயம்தான். அதனால மாதேஸ்வரர் கோவில்ல Rajini சார் வழிபட்ட வீடியோவை பார்த்தவர்கள் இந்த ஆண்டவனே தலைவர் பக்கண்டா அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.